எங்களுக்கு ஒரு எட்டான பழம்னா எங்களுக்கு ஒரு குட்டியான கூட வரு, ஒரு குட்டியான பழம்னா எங்களுக்கு ஒரு எட்டியான எகத்து நிக்குமுடா. வேலைக்கு சொன்ன சொல்லு தவறாது. இன்னார வேலைக்கு நாங்க எனக்கு ஒரு மாமா மச்சனும் வேற மகிழ்ந்து விளையாடுவோம்டா.
நீயே கட்டி விடு.
இன்னார வேலைக்கு நாங்க இன்னைக்கு ஒரு அண்ணன் தம்பியும் ஆடுற மண்ணா எங்களை ஒரு ஆறா பெருகுமணி. ஏய் இன்னார வேலைக்கு நாங்க இன்னைக்கு ஒரு முட்டியோட தெரியுமுன்னு நாங்க இன்னைக்கு ஒரு பச்சை குடிச்சல நாங்க இன்னைக்கு ஒரு பாலை உண்டு. அடா இந்த பச்சை குடிச்சு வெளியே வரும்போது நாங்க இன்னைக்கு ஒரு பச்சத்தோட கடிப்போம்டா. ஆஹ் இன்னார வேலைக்கு நாங்க இன்னைக்கு ஒரு கிழக்க போய் ஒரு மேட்டை தினம்னு மச்சன வாசம் நாங்க இன்னைக்கு ஒரு மண்ணு மேய்ச்சது உண்மையா இருந்துட்டா ஒரு போன சத்தமே ஒரு உண்மையா இருந்து நீங்க ஒரு மீண்டு வந்துட்டா ஒரு ஆண் போன பக்கம் ஒரு அரச வட்டம் ஆளு ஒரு பெண் போன பக்கம் ஒரு பெண்மையாகும்படி.
ஏய், இந்நேர வேலைக்கு ஆ, ஒரு சாறு மணக்குது, ஒரு சந்தோஷம் ஆகுமேடா, ஒரு குழம்பு மணக்குது, கொல்லப்புரியம் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த மாம மச்சனம் கூட்டம் ஆ, ஒரு ஆடி வந்த மக்களுக்கு ஒரு அன்ன பசி ஆக்கி, அடா, ஒரு கூடி வந்த மக்களுக்கு ஒரு குழந்தை பசி ஆத்துவாமடி.